Taste Daily. Taste the Daily.
இது டாட்டூ பண்ணுறதுக்கு வந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 1 ஹவருக்குள்ள ஆகும். ஹீலிங் ப்ராசஸ் வந்து 7 days to 3 months வரைக்கும் ஆகும்.
இப்போ நீங்க இந்த கலர் எனக்கு வேணாம்னு நினைச்சா மாத்த முடியுமா உங்களால?
மேபி இதோட டார்க் கிளாஸ் பண்ண முடியும், இது லைட் கிளாஸ் வரும். லைட் ப்ளூ இருக்குது, இதை விட டார்க் ப்ளூ பண்ணலாம், இது கூட பர்பிள் ஆட் பண்ணலாம், பிளாக் ஆட் பண்ணலாம், அந்த மாதிரி கலர்ஸ் ஆட் பண்ண முடியும்.
ஆ,
ஆனால் திரும்பி ஒயிட்டுக்கு கொண்டது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஒர்க், ரொம்ப லாங் ப்ராசஸ். டங் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன்.
டங் ஸ்பிளிட்னா ப்ரோ ரெண்டு நாக்கு வச்சிருக்கீங்களா?
என்னோட டங்க் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மேஜர் சர்ஜரி, நம்ம நாக்கை வந்து ரெண்டாக கட் பண்ண முடியும்.
இப்போ உங்களோட பாடியோட மொத்த சொத்து எவ்வளோ இருக்கு? எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க நீங்க?
ஏன்னா ஒரு அரௌண்ட் 13
13 லட்சம்.
லட்ச ரூபா.
ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல வேற என்னென்னலாம் மாடிஃபை பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கு?
இம்ப்ளான்ஸ் அண்ட் ஹேர் மாற்றலான் இருக்கேன், சேஞ்ச் பண்ணலாம். காதோட ஷேப்பை சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன்.
காது ஷேப்பையா?
எஸ், அவதார் ஸ்டைலில், யா ஷார்ப்னஸ் லைக் அந்த ஸ்டைலில் பண்ணலாம்.
எப்படி இந்த மாதிரி இதாவா? தன்னோட ஆண் உறுப்புல கூட டேட்டு போட்டுப்பாங்கன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
கண்டிப்பாக நிறையா பேர் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா ஏதாவது இருக்கா இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல?
இன்ன வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் வந்தால் சொல்கிறேன் கண்டிப்பாக உங்கள்கிட்ட.
ஆனா இதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா இதுக்கு முன்னாடி?
ஒருத்தவங்களுக்கு ஐயே பிளைண்டாக ஃபுல்லாக அந்த ஐ வந்து உருகிருச்சு. ஐ வந்து வாட்டர் பேஸ்ட், வாட்டர் வந்து ஃபுல்லாக வந்து தீனாகி உருகி ஊற்றிடுச்சு கண்ணு.
இதுல என்னென்ன பாதிப்பு வரும் நீங்க சொல்லுங்களேன் இப்போ.
ரொம்ப பெருசான எடுத்துக்கிட்டோம்னா பிளைண்ட்னஸ் ஆகும், அவ்வளோதான். வேற எந்த ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருக்காது. பிளைண்ட்னஸ் ஆகும், கண்ணு தெரியாமல் போயிடும்.
ப்ரோ பிளைண்ட்னஸ்ன்றது உங்களுக்கு பிரச்சனையா தெரியலையா அப்போ?
இல்லை நான் சொல்கிறேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைஞ்சிருக்காரு, யார்கிட்ட பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் படத்துலலாம் வில்லன்லாம் வருவாங்களா அந்த மாதிரி இருக்காரு. ஸோ நான் சொல்றதுக்கு முன்னாடி அவரே அவரை பத்தி சொன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க நீங்க.
என்னோட பேர் ஹரி. நான் டாட்டூ அண்ட் பாடி மாடிஃபிகேஷன் ஆர்டிஸ்டாக இருக்கேன்.
எனக்கு என்னன்னா உங்களை பார்க்கும்போது இவர் நம்ம ஊர்க்கார் தானா இல்லை எங்கேயும் வெளியூர்ல இருக்காரா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா உங்களோட ஆல்ட்ரேஷன் ஃபுல்லாமே வந்துட்டு அப்படிதான் இருக்கு. ஸோ என்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
ஓகே,
ஃபர்ஸ்ட் உங்க பாடி நீங்க என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
ஆக்சுவலி நான் ஐபால் டாட்டூ பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் டங் ஸ்பிளிட் பண்ணியிருக்கேன். இதுதான்.
Eyeball tattoo அப்படின்னா?
யா, ஐபால் டாட்டூனா நம்ம கண்ணில் கலர்ஸ் பண்ணுறது, அதை பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் ஸ்காரிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் டாட்டூ பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்க உங்க கண்ணை வந்து ப்ளூ கலரா மாத்திருக்கீங்க.
எஸ்,
இது வந்து என்ன கலரா வேணாலும் மாத்திக்கலாமா?
கண்டிப்பாக முடியும், எந்த கலரும் பண்ண முடியும்.
Okay okay. இது என்ன எப்படி பண்ணுவாங்க இது?
இது நீடில் ப்ராசஸ், இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ், பண்ண முடியும் நம்மளால்.
அதுதான், இதுக்கு வந்து எவ்வளவு நாள் செலவு எடுக்கும்? இப்போ டேட்டூ போடுறதுன்னா போட்டு அதை வந்து நீங்க வந்து இத்தனை நாள் வந்து மெயின்டைன் பண்ணுவீங்களா? அதே மாதிரி இந்த கண்ணுக்கு எவ்வளவு நாள் நீங்க மெயின்டைன் பண்ணி பண்ணீங்க?
யா, இது டாட்டூ பண்ணுறதுக்கு வந்து ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 1 ஹவருக்குள்ள ஆகும். ஹீலிங் ப்ராசஸ் வந்து 7 days to 1 3 மந்த்ஸ் வரைக்கும் ஆகும்.
இப்போ இந்த கண்ணில் நீங்க பண்றது எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாதா உங்களுக்கு இப்போ?
ம். கண்டிப்பா எனக்கு எதுவும் ஆகல.
இல்ல உங்களுக்குன்னு இல்ல, ஜென்ரலா கேட்கறேன்.
ம்.
இது பண்றதுனால ஏதாவது பின் விளைவுகள் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுத்தாதா இப்போ?
அப்படி எதுவும் இல்ல. நீங்க quality and hygiene and proper கைடன்ஸோட பண்ணீங்கன்னா எதுவும் நடக்காது.
இப்போ நீங்க இந்த கலர் எனக்கு வேணாம்னு நினைச்சா மாத்த முடியுமா உங்களால இப்போ?
மேபி இதோட டார்க் கலர்ஸ் பண்ண முடியும். இது லைட் கலர்ஸ் வராது.
ஒன்ஸ் நீங்க ப்ளூ ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட ப்ளூ தான், அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே இறக்க முடியாது இப்போ.
ஆமா. இப்போ இதோட டார்க் கலர் பண்ணலாம். இப்போ லைட் ப்ளூல இருக்கு.
ஆ
இதோட டார்க் ப்ளூ பண்ணலாம். இது கூட பர்பிள் ஆட் பண்ணலாம். பிளாக் ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி கலர்ஸ் ஆட் பண்ண முடியும்.
ஆ
ஆனா திரும்பி ஒயிட்டுக்கு கொண்டு வரது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஒர்க். ரொம்ப லாங் ப்ராசஸ் அது. ஒயிட்டுக்கு கொண்டு வரது.
அதுதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ டேட்டூ ரிமூவ் பண்றோம், இத்தனை சிட்டிங்ஸ்ல உட்காந்து டேட்டூ ரிமூவ் பண்ணிடலாம்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி இப்போ இந்த ஐல இருக்க அந்த கலர் வந்து ரிமூவ் பண்ண முடியுமா?
ரிமூவ் பண்ண முடியாது. ஆல்டரேட் பண்ணலாம். இப்போ ஒயிட் வரதுக்கு கொஞ்சம் லாங் ப்ராசஸ். ஒரு 3, 4 தடவ பண்ற மாரி இருக்கும். இதோட டார்க் கலர்ஸ் பண்ணா கொஞ்சம் ஈஸியா பண்ண முடியும். ஆ.
இப்போ உங்களை மாதிரி இன்னொருத்தவங்க ட்ரை பண்ணும்போது அது அவங்களுக்கு ஏதாவது விபரீதம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா இப்போ?
ஆ. எல்லாத்துலயும் விபரீதம் இருக்குல்ல. பேசிக்கா டாட்டூ பண்றது எடுத்துக்கலாமே. டாட்டூ பண்ணா எவ்வளோ அது ஒண்ணு ஹைஜீனா இல்ல, டாட்டூ ஆர்டிஸ்ட் சரியில்ல அப்படின்னா அவ்வளோ ப்ராப்ளம் வருது. ஆக்சுவலி இப்போ நெக்ல ஒரு டாட்டூ பையன் பண்ணி பாண்டிச்சேரியில ஒரு பையன் இறந்து போயிட்டான். இந்த மாதிரி டாட்டூலே பேசிக் திங் டாட்டூலே அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும்போது பாடி மாடிஃபிகேஷன்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அதுவே சாட்டிஸ்ஃபைட் ஆர்டிஸ்ட், அவங்க அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட ப்ராப்பராக கைடன்ஸ் இருக்குது, அவங்க ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதனால பாதிப்பு வராது. சைக்கிள் ஓட்டுறோம் கீழே விழுந்து எவ்வளோ பேர் இறந்து போயிடுறாங்க, சளி பிடிச்சி இறந்து போயிடுறாங்க.
சைக்கிள் ஓட்டுறவங்க கீழே விழுகிறதும் நம்ம நாக்கை ஸ்பிளிட் பண்ணி ஐயோட கலர் மாத்துறதும் ஒண்ணு கிடையாது இல்ல.
ஆ. ம். ம். ஹார்ட் சர்ஜன் இருக்காங்க.
சைக்கிள் ஓட்டி யாரோ ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா ஜஸ்ட் அவ்வளவுதான், முடிஞ்சு போயிருது.
ஆ. ஆ.
இப்ப நம்ம கண்ணு அதுல வந்து இது பண்றதுல இதுல எவ்வளவு பாதிப்பு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்ல இப்போ?
நான் கண்டிப்பா தெரியும். நான் ஆப்தமாலஜி பண்ணியிருக்கேன். ஆ.
அது இதுல என்னென்ன பாதிப்பு வரும் நீங்க சொல்லுங்களேன் இப்போ ஜென்ரலா.
பிளைண்ட்னஸ் ரொம்ப பெருசானா எடுத்துக்கிட்டோம்னா பிளைண்ட்னஸ் ஆகும், அவ்வளோதான். வேற எந்த ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருக்காது. பிளைண்ட்னஸ் ஆகும், கண்ணு தெரியாம போயிடும்.
ப்ரோ வேற எந்த பிளைண்ட்னஸ்ன்றது உங்களுக்கு பிரச்சனையா தெரியலையா அப்போ?
இல்ல நான் சொல்றேன், பிளைண்ட்னஸ் தான். இதோட ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பிளைண்ட்னஸ், அவ்வளோதான்.
இப்போ உங்கள்ட்ட இந்த மாதிரி யாராவது கேட்டிருக்காங்களா, நானும் இதே மாதிரி பண்ணிக்கவா உங்களை மாதிரி நான்?
நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சரே பண்ணிருக்காங்க.
அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் நாங்க காசியில ஒருத்தவங்களுக்கு பண்ண போறோம்.
ஆனா இதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா இதுக்கு முன்னாடி? இந்த மாதிரி பண்ணிட்டு ஏதாவது ப்ராப்ளம் வந்தவங்க இருக்கா?
இல்ல நாங்க பண்ண வரைக்கும் ப்ராப்ளம் வரல.
இல்ல நீங்க கேட்டது உங்களுக்கு நீங்க பண்ணதை சொல்லல, நீங்க சரௌண்டிங்ஸ்ல இல்ல உங்களோட ஃபீல்ட்ல சொல்லியிருப்பாங்களே இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ யா. ம். யா கண்டிப்பா. ஒருத்தவங்களுக்கு ஐயே பிளைண்டா ஃபுல்லா அந்த ஐ வந்து உருகிருச்சு. ஐ வந்து வாட்டர் பேஸ்டு. வாட்டர் வந்து ஃபுல்லா வந்து தின்னாகி உருகி ஊத்திடுச்சு கண்ணு. அது ஆயிருக்கு ரொம்ப. நாங்க பார்த்து ஏன் அவ்வளோதான்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அதுக்கப்புறம், அது அவ்வளவுதான் அப்போ.
ம். லைக்
ஸோ இது வந்து டூ ஆர் டை மாதிரி தான் இருக்குமா அப்போ? இது எல்லாமே நீங்க பண்ற எல்லாமே வந்து ஒரு டூ ஆர் டை, அதான் ஒரே வே தான், உள்ள போனா போனதுதான், திருப்பி வர முடியாதுல்ல.
ஆமா. ஆமா. இது ஒன் வே அவ்வளோதான். அவ்வளோதான். போனது தான். எஸ். யா.
ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் டேட்டூ போடும்போது உங்க ஏஜ் என்ன ப்ரோ?
என்னோட நான் வந்துட்டு என்னோட 18 வயசுல பண்ணேன். நான் அப்போ 11th standard படிச்சுக்கிட்டு 11th 12th I think.
11th standard படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க அப்போ அந்த டேட்டூலாம் போடும்போது?
ஸ்கூல்ல அப்படி ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் டாட்டூ என்னோட நேம் தான்.
ஆ
அவ்வளோ ஒன்றும் சார் என்ன டாட்டூ பண்ணியிருக்குன்னு கேட்டாங்க. எனக்கு பிடிக்கும் சார் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே இன்னும் அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு பெரிய இது
உங்களுக்கு எதனால அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டேட்டூ பண்ணணுன்ற ஆசை, மொதல் டேட்டூ பண்ணிருப்பீங்கல்ல, அந்த டேட்டூ நம்ம பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசை எதனால வந்துச்சு?
ம் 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 ஆக்சுவலி அது அடுத்தவங்களை டாட்டூ பண்ணுறது அடுத்தவங்களை அட்ராக்ஷன் பண்ணுறது. டாட்டூ வந்து அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணும், ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். அதனால எனக்கு சரி எனக்கு என் நேம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஸோ என் நேம் நான் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோ.
அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓவர்னா அந்த ஃபீல்டுக்குள்ள இறங்கியாச்சு.
அப்படியே ஃபீல்டுக்குள்ளே இறங்கியாச்சு. ஏ
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல 13 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கீங்கன்றீங்க இதுக்கு.
ம் ம்
ஸோ அது எல்லாமே நீங்க தான் ஏர்ன் பண்ணீங்களா எல்லாமே?
ஆமாம், கண்டிப்பாக. நான் நிறையா ஒர்க் பண்ணேன்.
ஆ
நான் நிறையா கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஆ
சும்மாலாம் வரல. நாங்கள் ஒன்றும் சொல்லிக்கிற அளவு பெரிய ஃபேமிலி, ரிச் ஃபேமிலிலாம் இல்லை. நாங்களும் மிடில் கிளாஸ் தான். நான் நிறையா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அது மாதிரி எனக்கு ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. ஒரு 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 2-3 பேர் இருக்காங்க ஸ்பான்சர், மினி ஸ்பான்சர்ஸ் எனக்கு பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே, வேற என்ன பண்ணிருக்கீங்க இப்போ? ஐ மாதிரி டங் ஸ்பிளிட்னா
வேறு நான் டங் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். என்னோடய டங்க் வந்து 2ஆக கட் பண்ணியிருக்கேன்.
எங்க பண்ணுங்க திருப்பி? ப்ரோ 2 நாக்கு வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக.
இது எப்படி பண்ணீங்க?
இது மேஜர் சர்ஜரி. நம்ம நாக்கை வந்து 2ஆக கட் பண்ண முடியும்.
நாக்கு ரெண்டா இது பண்ணிட்டீங்களா?
ஆமாம், கட் பண்ணியிருக்கோம்.
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க? இதெல்லாம் எங்க ப்ரோ பண்றாங்க? நம்ம ஊர்ல பண்றாங்களா?
நானே பண்ணுறேன்.
நீங்க இந்த ஒர்க் தான் பண்றீங்களா? நான் இங்க இந்த மாதிரி ஓகே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் உங்கள்கிட்ட வராங்களா பண்றதுக்கு?
ஆமாம், பாடி மாடிஃபிகேஷன் ஆர்டிஸ்ட் நான். கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டங்க்கு வந்து நீங்க பண்ண மாதிரி வேற யாராவது பண்ணிருக்காங்களா உங்ககிட்ட வந்து?
இது ஆக்சுவலி போன வீக்கில் வந்து கோவாவில் ஒரு ஆளுக்கு டங் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
இது எதுக்காக இதை பண்றீங்க இப்போ நீங்க? என்ன காரணம் இப்போ நீங்க பண்றதுக்கு?
எப்படி சொல்ல, எனக்கு இது மாதிரி பண்ண பிடிச்சிருக்கு, அது எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ
எனக்கு பாடி மாடிஃபிகேஷன்லாம் ரொம்ப ஆசை.
ம்
ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஸோ மற்றவங்களும் அதே காரணத்துக்காக தான் பண்றாங்களா இப்போ?
I don't know, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன். அடுத்தவங்களுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்கள்ட்ட தான் நம்ம கேட்குற மாதிரி வரும்.
சரி, இப்போ நீங்க இது பண்றீங்க, இதுக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு டைம் எடுத்துச்சு உங்களுக்கு இந்த நாக்கு வந்து சரியாகிறதுக்கு? ஏன்னா உங்களால சாப்பிட முடியாம போகும், ஒரு சில நேரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்களே, எவ்வளவு டைம் எடுத்தீங்க இதுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு 7 டேஸ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அரௌண்ட் 15 டேஸ்க்குள்ளே எனக்கு ஃபுல்லாக ஹீல் ஆயிடுச்சு.
உங்க ஏஜ் என்ன ப்ரோ?
எனக்கு 25 ஆகுது.
25 தான் ஆகுது.
யா
Okay okay. இது இப்போ நார்மலா நம்ம சொசைட்டில இப்போ உங்களை மாதிரி இந்த சர்ஜரி பண்றதா இருக்கட்டும், இந்த நாக்கு இதெல்லாம் பண்றது என்ன, நீங்க வெளியே போகும்போதெல்லாம் உங்களை பார்த்துருப்பாங்களே, ஸோ அவங்க எப்படி பாக்குறாங்க உங்களை?
ம் யா ம் கண்டிப்பாக. இப்போது ஆட்டோக்காரனை கூட வந்தோம். அந்த ஆட்டோக்காரனை இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்து நீங்களே நேரில் வந்து நிற்கிறீங்க, உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ப்ரோ அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துட்டு இப்போ தான் போகிறாங்க. நல்லா இருக்கு ஜாலியாக. ஒருத்தவங்களும் புதுசாக பார்க்கும்போது எப்படி பண்ணுறீங்க, இது எப்படி உங்களுக்கு ஆச்சு, இது எப்படி பிடிச்சது, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின் கேட்பாங்க. நிறையா பேர் லைக் ஃபோட்டோஸ், அப்புறம் உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன், உங்களோட பிக் ஃபேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. சில பேர் என்னோட ரோல் மாடல், நீங்களா என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரோல் மாடலா?
ஏன் அப்புறம் இது மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் வரும் சம்டைம்ஸ்.
ஸோ இப்போ இந்த ஏலியன் அப்படின்னு சொல்லி தான் உங்களோட நேமே இப்போ வச்சிருக்கீங்க. ஸோ அதுக்காக உங்க தோற்றத்தை வந்து இப்போ நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேஞ்ச் பண்ணிட்டே வரீங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. எனக்கு ஏலியன்ஸ் பிடிக்கும். I like alien. So அதனால ஏலியன்ற பேர் எடுத்துக்கிறேன். ஈமோன்ற பேரும் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது தான்.
நான் ஏலியன்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஏலியன் மாதிரி மாறணும்லாம் இல்லை, நானே ஆக்சுவலி ஏலியன் அப்படின்னு சொல்லி நானே இது பண்ணிக்கிறேன்.
அதுதான் கேட்க வரேன். நீங்களே ஏலியன்னு சொல்லிக்கிறதுக்காக தான் உங்களோட பாடியில வந்து ஒவ்வொரு இதா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிட்டு வரீங்களா இப்போ?
ஏன் அப்படி இல்லை, நான் ஆக்சுவலி நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் நான் தான் ஏலியன்னு. நான் ஏலியன் நான் யார்கிட்டயும் ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை, நான் ஏலியன் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பாடி மாடிஃபை பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஸோ உங்க பாடியில நீங்க எந்தெந்த பிளேஸ் எல்லாம் டேட்டு போட்டிருக்கீங்க பிரதர் இப்போ?
இது வரைக்கும் ஹேண்டு, நெக்கு, அப்புறம் நீல இந்த மாதிரி தான் டாட்டூ பண்ணியிருக்கேன்.
ஸோ வேற வேற என்ன மாதிரி டேட்டூஸ்லாம் நீங்க போட்டிருக்கீங்க உங்க கையில? நான் ஒரு இது
ஸ்காரிஃபிகேஷன் இது நியூ, இப்போ தான் இது ட்ரெண்ட் ஆகுது.
அப்படின்னா என்ன?
ஸ்காரிஃபிகேஷன் நம்ம ஸ்கின்னை வந்து டெர்மஸ் லேயரை மட்டும் மேலே எடுக்கிறது. ஸ்கின்ல 3 லேயர் இருக்குது, டெர்மஸ், எபிடெர்மஸ், ஹைப்போடெர்மஸ் 3 லேயர் இருக்குது. நாங்கள் எபிடெர்மஸ் லேயர் மட்டும் எடுத்துருவோம், கீழே இருக்கிற டெர்மஸ் லேயர் மேலே வந்துடும். அந்த மாதிரி.
ஸ்கின் லேயரை எடுத்துருவீங்களா?
ஆமாம், ஸ்கின் லேயர் எடுத்துருவோம் ஸ்க்ராச் பண்ணி ஸ்காரிஃபிகேஷன் பண்ணி.
இது என்ன ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்? நம்மளோட உடம்ப வந்து வருத்திக்கிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வரதுல அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கா அதுல?
சாப்பிட்றது கூட கஷ்டம்தான்.
அதுதான் கேட்கிறேன்,
இல்லை, சாப்பிட்றது கூட கஷ்டம்தான். சேம் டாட்டூ அப்படிதான். கஷ்டப்பட்டால் தான் நமக்கு ஒன்று கிடைக்கும், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுல்ல. கஷ்டப்படாமல் கிடைச்சா அது ரொம்ப நாள் நிலைக்காதுல்ல. ஸோ அதனால் கஷ்டப்படுறது நல்லது தான். பெயின் தான் எல்லாமே. பெயின், நான் I like pain. So எனக்கு பெயின் ஏன்
அதுதான் கேட்க. இப்போ உங்களுக்கு வந்து அப்ப இந்த பெயின் ரொம்ப பிடிச்சிருக்குன்றனாலதான் அந்த பெயின் வந்து நமக்குள்ளேயே வந்து இது பண்ணிக்கலான்ற ஒரு இதா?
கண்டிப்பாக எனக்கு பெயின் அப்படிலாம் இல்லை, எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, எக்ஸ்ப்ளோர்னா பண்ணுவேன். எனக்கும் பெயின் பிடிக்கும். நானும் ஓகே நம்ம அதை ரியலைஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறது.
ஓகே, நான் இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். இந்த டேட்டூ போடுறவங்க வந்து பாடியில இருக்க எல்லா பார்ட்ஸ்லயுமே, அதாவது தன்னோட ஆண் உறுப்புல கூட டேட்டூ போட்டுப்பாங்கன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
சொல்லுங்க. கண்டிப்பாக நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. எஸ், இன்ன வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் வந்தால் சொல்கிறேன் கண்டிப்பாக உங்கள்கிட்ட.
அப்படியா? உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா ஏதாவது இருக்கா இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல? இப்ப டீத்ல நீங்க இது பண்ணிருக்கீங்களா இப்போ, அதுவும் நீங்க ஆர்டிபிஷியலா பண்ணதா?
ஆமாம் ஆமாம், இது என்னோட ஆக்சிடென்ட்டில் அந்த பல்லு என்னோட கிராக் ஆகிடுச்சு. ஸோ இதை நான் வேறு இதே மாதிரி கேரமல் வைக்கலாம்னு நினச்சோம், அந்த சேம் இதில் வைக்கலாம்னு நினச்சோம். அது பண்ணலாம், நல்லா இருக்காது, ஜென்ரலாக இருக்கும் அது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக அதை பண்ணணும்னு நினச்சேன். டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க கோல்டு வைக்கலாம் அப்படின்னாங்க. கோல்டு எல்லாருமே நிறையா பேர் வச்சுருக்காங்க, ஏன்னா படத்துலேயே அந்த கோல்டு பிடிங்கி வர மாதிரிலாம் சீன் இருக்கும். ஸோ நம்ம பிளாட்டினம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளாட்டினம் நான் சூஸ் பண்ணேன்.
பிளாட்டினம் அது நான் சில்வர் நினைச்சிட்டு இருந்தேன்.
யா இல்லை பிளாட்டினம்.
பிளாட்டினமா?
யா,
இப்போ உங்களோட பாடியோட மொத்த சொத்து எவ்வளவு இருக்கு? இப்போ நீங்க பண்ணது சர்ஜரி அது இது பிளாட்டினம் டேட்டூ எல்லாம் சேர்த்து எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க நீங்க இப்போ?
ஏன்னா ஒரு அரௌண்ட் 13 13 13 லட்ச ரூபா.
13 13 லட்சம். அப்போ 13 லட்ச ரூபா செலவு பண்ணுவீங்களா உங்களோட இது ஃபுல்லா இது பண்றதுக்கு?
ஆமாம்,
ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல வேற என்னென்னலாம் மாடிஃபை பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கு உங்களுக்கு?
இம்ப்ளான்ட்ஸ் அண்ட் ஹேர் மாற்றலான் இருக்கேன், சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன்.
சாரி,
காதோட ஷேப்பை சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன்.
காது ஷேப்பையா?
எஸ், அவதார் ஸ்டைலில், யா ஷார்ப்னஸ் லைக் அந்த ஸ்டைலில் பண்ண.
எப்படி இந்த மாதிரி இதாவா? ஓகே, வேற இம்ப்ளான்ட்ஸ்னா?
அதுக்கப்புறம் இம்ப்ளான்ஸ் பண்ண போகிறேன். இம்ப்ளான்ஸ்னால் நம்மளோட ஸ்கின்னுக்கு டெர்மஸ் லேயருக்கு கீழே ஒரு சட்டன் பொசிஷன் இல்லைனா வந்துட்டு ஒரு லைக் மோல் இல்லை ரவுண்ட் ஷேப்பு இல்லைனா ஏலியன் ஷேப், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷேப்பை இன்பில் பண்ணிடுவோம் உள்ளே வச்சிட்டோம்னா அதுக்கு மேலே ஸ்கின் வந்து ஹீல் ஆனதுக்கப்புறம் அது தெரியும் தனியாக.
அது மட்டும் தனியா தெரியும், ஸ்கின்னுக்குள்ள இருக்கும்.
ஆமாம், ஸ்கின்னுக்குள்ளே இருக்கும் அது. அது இம்ப்ளான்ஸ், அது நல்லாயிருக்கும், அது பண்ணலாம் நெக்ஸ்ட்.
ஓகே, So super brother. அதுக்கடுத்து இந்த காது இதெல்லாம் மாத்தினதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து இன்னொரு இன்டர்வியூ நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா நான் அதுக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணேன். நீங்க காதெல்லாம் மாற்ற போறேன்னு சொல்லும்போது, ஸோ இன்னும் வேற என்னெல்லாம் மாற்ற போறேன்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பாக
இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க தானே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் உங்க முன்னாடி உட்காந்து எடுத்துட்டு இருப்பேன், அது நீங்க தானே எனக்கு தெரியாது, நீங்க தான் எனக்கு சொல்லணும் ப்ரோ ஆல்ரெடி நம்ம எடுத்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, நீங்க பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க.
கண்டிப்பாக
பட் உங்களுக்கு எதுவும் ஆயிராம வந்து பாத்துக்கோங்க.
கண்டிப்பாக
ஏன்னா நம்ம வந்து நம்மளோட நம்ம தோற்றத்தை மாத்துறோம் அப்படிங்கிறது ஃப்ரீடம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து அதை வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலான்றது கிடையாது. ஏன்னா நமக்கு நம்ம உடம்பையும் நம்ம பாத்துக்கணும். இதனால நமக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா நம்ம அதை வந்து பண்றது வந்து கிடையாது இல்ல.
கண்டிப்பாக
அதை மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம வந்து மாத்திரலாம், இது வந்து நம்ம தனியா தெரியும்ன்றதுக்காண்டி இல்லாம இது வந்து நம்மளை எதுவும் பாதிக்காதுன்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எதா இருந்தாலும் பண்ணீங்கன்னா, நீங்க பண்றது எல்லாமே எனக்கு லைட்டா டர் ஆகுது.
கண்டிப்பாக ம்
அதனால எது பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியா பண்ணுங்க.
கண்டிப்பாக
பட் நீங்க இதுக்கப்புறம் இதே மாதிரி மேல மேல போயிட்டே இருக்கணும். டாட்டூ இண்டஸ்ட்ரீஸ்ல நிறைய சாதிக்கணும். ஸோ உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, உங்களோட இது கோல் என்னவோ அதை நோக்கி நீங்க போறதுக்கு எங்க டீம் சார்பா ஒரு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.
நன்றி. Thank you.
Taste Daily. Taste the Daily.